அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி நம்ம டாபிக் பார்க்க போகிறோன்னா, ஆஸ்துமாவை எப்படி அதை கட்டுப்படுத்தலாம், அதை நம்ம எப்படி நம்ம குணமாக்கலாம் சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஆஸ்துமான்றது என்ன, நம்முடைய மூச்சுக்குழல்லேருந்து இந்த நாசி துவாரங்கள், ப்ராங்கை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆல்வியோலி, இந்த சேல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா அதோடைய சளி, ஓகேவா, நம்மளுடைய ஸ்பியூட்டம்லாம் வந்து என்னென்னா அதில் அடைச்சிருக்கனால வந்து என்னென்னா அளவுக்கு அதிகமான சளி தங்கியிருக்கனால பார்த்தீங்கன்னா நாளங்கள் குறுகுது. ஓகேங்களா? இந்த நாளங்கள் குறுகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு மூச்சு விட வந்து கஷ்டமாக இருக்குது, மூச்சு திணறல் ஆகுது, அதுக்கப்புறம் இருமல் ஆகுது, அதுக்கப்புறம் அடைப்பட்ட சளி ஆகுது. இந்த மாதிரி பலவிதமான சுவாச கோளாறுகள் வந்து ஏற்படுது. இது பிராங்கியோல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது குறுகிரும். ஓகேங்களா? இது பலவிதமான காரணங்களால இது வரலாம். பொதுவாக இது டஸ்ட்னால வரலாம், அலர்ஜினால் வரலாம், இல்லை வீட்டில் ஏதோ வந்து செல்லப்பிராணிகளை ஏதோ நீங்கள் வளர்த்துனா அதுலேருந்து வர முடிகள் அது போய் அதை அடைச்சி இது உண்டாக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி இருக்கிற உயிரத்தினால கூட வரலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ், ஓகேங்களா, ஏதோ காளானில் இருக்க தூசினால் கூட வரலாம், இந்த மகரந்தத்தினால கூட வரலாம். இந்த மாதிரி பல விதமான காரணங்கள் இருக்குது. சரிங்களா? இதை நம்ம இதுக்குண்டான முக்கிய அறிகுறிகள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக இருமல் இருக்கும், அளவுக்கு அதிகமான சளி இருக்கும். இரும்பும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நெஞ்சிலாக வலிக்கும், மூச்சு திணறலாகும், சுவாச கோளாறாகும், மூச்சு வந்து விட்டு விட்டு இழுப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பலவிதமான காரணங்களாகும், வீசிங் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்னீஸ், இந்த மாதிரி பலவிதமான காரணங்கள் இருக்கும். ஓகே, இதை நம்ம எப்படிலாம் நம்ம தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த இடத்துக்கு வந்து போயிட்டு வந்தாலும் பொதுவாக நீங்கள் மாஸ்க் அணிஞ்சிட்டு பண்ணுறது நல்லது. இப்போது வீடு கூட்டும் போது அதில் டஸ்ட் வரும், அதனால் நீங்கள் மாஸ்க் வியர் பண்ணிவிட்டு நீங்கள் வீடு கூட்டுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் ரோட்டில் இருக்க மண்ணை கூட்டின்னு வச்சுக்கோங்களேன், லேசாக தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மண்ணை கூட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த மண் இருக்க தூசிலாம் பறக்காது. அதனால் என்னென்னா அது அப்படியே வந்துடும், அப்படியே நம்ம வாரி எடுத்தரலாம். ஒரு 5 வெத்தலையை எடுத்துகிட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி அரைச்சி நீங்கள் அதை ஒரு வாரத்துக்கு குடிச்சிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த நுரையீரலில் இருக்கிற அந்த துவாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது விரிவடைஞ்சு கிடைக்கும். விரிவடைஞ்சு கிடைக்கிறனால உங்களுக்கு சுவாச கோளாறு வந்து என்னென்னா கம்மியாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா இதுக்கு மிக சிறந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னா வசாக்கான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வசாக்கான வந்து பார்த்தீங்கன்னா ஆடாத்தோட இலை தண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா கொதிக்க விட்டுட்டு அந்த தண்ணி கூட 2 சொட்டு தேன் கலந்து நீங்கள் காலையில் நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்டை கிளியர் ஆகும், சளி பிரச்சனை கம்மியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூச்சோட சிரமமும் கம்மியாகும். பொதுவாக வசக்கா அப்படின்னா ஆடத்தோட இலையை வந்து எக்ஸ்பெக்டோரன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எக்ஸ்பெக்டோரன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூச்சு சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தையும் அது நீக்கும். இதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் பூண்டு அளவுக்கு அதிகமாக நீங்கள் பூண்டு வந்து யூஸ் பண்ணுறது மூலமும் உங்களுக்கு அந்த மூச்சோட பிரச்சனை அப்போனா எதோ இடத்துல அடைப்பு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல விரிச்சு விடும். அதே போல் மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அப்படின்னா எந்த இடத்துல வீக்கமாக இருக்கோ இல்லை எந்த இடத்துல வந்து அடைச்சிருக்கோ அந்த இடத்துல இலகையுடைய கூடிய சக்தி இருக்குது.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கஃபின், ஓகேங்களா? இந்த காஃபியே, வெறும் காஃபியை வந்து என்னென்னா நீங்கள் குடிப்பதன் மூலமும் உங்களுக்கு அந்த ஆஸ்துமேட்டிக் பிரச்சனை கம்மியாகும். ஏன்னா அது சீனஸ் ஸ்டிமுலண்ட், ஓகேங்களா? சீனஸ் ஸ்டிமுலண்ட்டாக வந்து இருக்கனால பார்த்தீங்கன்னா அது ஏர் சாக்ஸில் வந்து விரிஞ்சு கொடுக்கும். இதே போல் பார்த்தீங்கன்னா சால்பியூட்டமால், டெர்புட்டாலின், இப்ராட்ரோபியம் புரோமைடு இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய இன்ஹேலர்ஸ் இருக்குது. இதை நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலமும் உங்களுக்கு அந்த ஆஸ்துமா பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். நீங்கள் சின்ன பிராணிகளை வந்து வளர்க்குறதா இருந்தாலும் அதை முடி கொட்டாத மாதிரி நீங்கள் பார்த்து வளங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் செய்கிறது மூலம் உங்களுக்கு ஆஸ்துமா பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு சீக்கிரம் விடுபடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நன்றி.